ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னாங்க. ம் இப்போ வந்துட்டு இருக்க நியூஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு இவங்க வச்சதுக்கு எந்த சம்மந்தம் இல்லையே. ஒரு பன்னெண்டு பேர் பழைய கண்டஸ்டன்ஸை உள்ள தூக்கி போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிகழ்ச்சி, ஒரு முன்னோட்டம் ஒன்று எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு சில நியூஸ்கள் பரவி கொண்டிருக்கின்றன. ட்விட்டரில் ம் இமாத் வந்து போட்டிருக்காரு, கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு பன்னெண்டு பேர் கொண்ட குழு, அவங்கள வச்சு வந்து ஒரு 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 முன்னோட்டம் ஒன்று எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அந்த பன்னெண்டு பேர் கொண்ட குழு அப்படின்ற அந்த பேரை பார்த்தோன்னே புரிஞ்சிருச்சு இவங்களோட பிளான் என்னன்னு. ஆக்சுவலாக இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கான ஒரு இன்விடேஷன் அப்படின்றது, அந்த கால் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் வந்தது இனிஷியலாக. நம்ம நண்பர் நம்ம நம்பர் கொடுத்தா அவங்க கால் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். விஜய் டிவிலேருந்து ஒருத்தர் வந்து நமக்கும் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு அவங்களுடைய சேனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சு வைங்க அப்படின்னாரு. நான் சேனல் லிங்க்கு, நம்ம இதுக்கு முன்னாடி பேசின வீடியோ இதெல்லாம் அனுப்பிச்சு விட்டேன். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து எந்த இன்ஃபர்மேஷனும் வரல. நீங்கள் வாங்க வராதிங்க எதுவுமே சொல்லலை. நான் ஈவினிங் கூப்பிட்றேன்னா அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து அவர் கால் பண்ணல. ஆப்வியஸாக எல்லாருக்கும் இருக்க மாதிரி எனக்கு ஒரு தாட் இருந்தது, என்ன நம்மளை மட்டும் கூப்பிடலையே, அவங்களுக்கு இன்வைட் வந்திருக்கு நம்மளை கூப்பிடலையே அப்படின்ற தாட் இருந்தது. அப்புறம் யோசிச்சேன், இப்போ நம்ம இங்கே இருக்க இருக்க இடத்துலேருந்து வந்து சென்னை போயிட்டு திரும்பி வர்றது அப்படின்றது அப்படின்னு யோசிச்சுட்டு எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. டிசி சாரும் எனக்கு கூப்பிட்டு கேட்டார், ஸ்னூப்பி எனக்கு கூப்பிட்டு பேசினா, நான் கூப்பிடலையா நீங்கள் வரலையா அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், இல்லைடா தம்பி இப்படி இருக்குது, அவங்க கூப்பிடல, அது ஒரு ரீசன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னேன். சரி நீங்கள் போயிட்டு வாங்கடா அப்படின்னு அவங்க போயிட்டு வந்தாங்க. இப்போ வந்திருக்க ஒரு சில விஷயங்களாக வச்சு பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே காலையிலேருந்து ஃபோன் எடுக்கல, என்னன்னு தெரியல, உள்ள என்ன நடந்துச்சு அப்படின்றது தெரியல. ட்விட்டரில் ஒரு சில விஷயங்கள் லீக் ஆகிட்டு இருக்கு. அதை வச்சு பார்க்கும்போது உள்ள வந்திருக்க ஆட்களுடைய பேரை வச்சு பார்க்கும்போது நம்ம போகாமல் இருந்ததே நல்லது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா உள்ள வந்திருக்க பன்னெண்டு பேர் யார் யார் தெரியுமா? ம் புதா அமுதவாணன் அவர், குயின்சி, அப்புறம் வந்து இந்த இந்த பா பாப்பா நான் நடிக்கிறேன்னு மட்டும் சொல்லாதத்தா தாமரை செல்வி, வனிதாக்கா, ஐயோ அவங்கள பற்றி என்ன பேசுறது, சுரேஷ் தாத்தா, பத்த வச்சுட்டி அப்படின்றது வனிதாக்காக வரும், பத்த வச்சுட்டிய பரட்டை வந்து சுரேஷ் தாத்தாக்கு வரும். அப்புறம் வந்து அமுதவாணன், குயின்சி எல்லாம் சொல்லிட்டோமா, சனம் ஷெட்டி அவங்க வந்திருக்காங்க. அப்புறம் விஷ்ணு அவர் போயிருக்காரு அப்படின்னு கேள்விப்படுறோம். ஓகே, ஸோ இவங்களெல்லாம் என்ன கான்செப்டில் எடுத்தாங்க? இந்த பன்னெண்டு பேர் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அப்படின்னு எடுக்கும்போது என்ன கேட்டகரியில் இந்த பன்னெண்டு பேரை செலக்ட் பண்ணாங்க அப்படின்றது எனக்குமே உங்களை மாதிரி பயங்கரமான டவுட்டாக தான் இருக்குது. எனக்குமே உங்களை மாதிரி பயங்கரமான ஒரு கன்ஃபியூஷனில் தான் நான் இருக்கேன். என்ன கேட்டகரியில் செலக்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. பட் இதில் இருக்க இந்த பன்னெண்டு பேரும் ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு கண்டஸ்டன்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு வாய்ஸை ஏற்றி பேசினவங்களாக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த ஒரு கனெக்ட் தான் இவங்ககிட்ட இருக்கே தவிர வேற எதுவும் பெருசாக எனக்கு கனெக்ட் இருக்க மாதிரி தெரியல. உங்க ஏன்னா எனக்கு தான் அது புரியலையா, கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாம் ரிவ்யூவர்ஸை விட மற்ற ஆட்களை விட உள்ள டெக்னிக்கல் டீமை விட அவங்க வந்து ரொம்ப ரொம்ப பெக்குலியராக ஷோவை பார்க்குறவங்க. பிக் பாஸை வந்து கிட்டத்தட்ட ஏழு சீசனாக தமிழை பார்த்துட்டு இருக்கவங்க அப்படின்னு கூட கணிச்சிருவாங்க. நீ தும்முனா ஏன் தும்முனன்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு தெரியும், உண்மை அதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம போகாமல் இருந்ததே நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி ஷோவாக இது இருக்க போகுது அப்படின்ற நியூஸ் பரவுச்சுன்னா, உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரிவ்யூவர்ஸ் வர்சஸ் வந்து இது இவங்க இவங்களா இருக்க போகுது, ஆடியோ ஆடியன்ஸாக தான் இருக்க போகுது, ரிவ்யூவர்ஸ் வர்சஸ் எக்ஸ் கண்டஸ்டன்ஸாக தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த வட்டம் ப்ரோமோ வந்து விஜய் சேதுபதிக்கு மக்கள் வந்து சில விஷயங்களை சொல்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வச்சு கண்டஸ்டன்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூவர்ஸ் மூலமாக, ரிவ்யூவர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது எது நல்லது, எது எது கெட்டது, எதை எதை மக்கள் எதிர்பார்க்குறாங்க, எதை எதை நாங்கள் எதிர்பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு இவங்க விரும்புகிறாங்க அப்படின்னு தான் நான் நினச்சேன். மேபி ஷோ அப்படி தான் போகும் அப்படின்னு நினச்சேன். பட் போக போக தான் தெரிஞ்சுது, எனக்கு தெரிஞ்சு அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. அவ்வளோ நல்லவங்களாம் என்ன விஜய் டிவியில் இருக்கவங்க, அவ்வளவு இவங்களாம் என்ன இல்லையே, அப்படி தெரிஞ்சு நமக்கு இல்லையே. ம் என்னைய கூப்பிட்டுருந்தா நான் நல்லவங்கன்னு சொல்லியிருப்பேன், என்னைய கூப்பிடல, நான் ஏன் இப்போ உங்களை நல்லவங்கன்னு பேசணும்? ம் எப்படி பேசினாலும் அப்படித்தானே பேச போறீங்க. ஸோ இப்போது விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு நம்ம பேசும்போது இந்த ஷோவை தொகுத்து வழங்கினது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாகாப்பா அண்ட் குரேசி. கிழிஞ்சு போச்சு மாகாப்பாவும் குரேசியும். ரைட்ரா, இப்போ தாண்டா தெரியுது மாங்கு மாங்குன்னு நீங்கள் ஏன் போஸ்ட் போட்டீங்கன்னு இப்போ தான் தெரியுது. சரி இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி எப்போ வந்து டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா, இது வந்து பிக் பாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் டெலிகாஸ்ட் ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி டெலிகாஸ்ட் ஆக போகுது. பிக் பாஸ் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஒரு நாலரை மணி அஞ்சு மணி போல் இந்த நிகழ்ச்சி டெலிகாஸ்ட் ஆகிட்டு ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் உள்ள போகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஹைப்பு யார் யாரை வச்சு உள்ள யார் யார் வந்து உட்காந்துருக்கா? ஹைப்பு. இதில் இந்த சீசன் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட வேற நாங்கள் உட்காந்துருக்கோம். ம் ப்ரோமோ வராதப்பயே நினச்சேன், உறுதியாயிருச்சு. என்னமோ என்னமோ நடக்க போகுது. ஸ்டார்டிங்கே எப்படி புலம்ப விட்டாங்க. ஆனால் எப்படி எப்படி இந்த பன்னெண்டு பேரை பன்னெண்டு பேர் கொண்ட குழு உங்களுக்கு எப்படி எப்படி எடுக்கணும்னு தோணுச்சு? எனக்கு அதுதான் புரியல. Amudhavanan what wonderful wonderful player யார், what wonderful player. அவரெல்லாம் இப்படி வேஸ்ட் பண்ணுறீங்க நீங்கள். இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகள் எடுத்து நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. தனலட்சுமி என்னமோ என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியல, உள்ள இருக்க ஆட்களுக்கு எல்லாம் ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு, எல்லாத்துக்குமே. பட் எனக்கு ஒரு பர்சனல் கனெக்டிவ் யார் மேலேயும் இருந்ததே இல்லை. பிசிக்கல் டாஸ்க்லாம் தாறுமாறா விளையாடுவாங்க தனலட்சுமி, அமுதவாணன், விஷ்ணு பிசிக்கல் டாஸ்க் பயங்கரமாக விளையாடுவார். சனம் ஷெட்டியும் ஓரளவுக்கு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க சீசன் நான் பார்க்கல. குவீன்ஸ் I don't know, எனக்கு அவங்கள பற்றி தெரியாதுங்க, சத்தியமாக தெரியாதுங்க. அந்த ஷோ வந்தால் தெரியும், இந்த ஷோலையாவது அந்த பிள்ளை ஏதாவது பேசியிருக்கான்னு பார்ப்போங்க, அதுக்கப்புறம் நான் அவங்கள பற்றி பேசுகிறேங்க, எனக்கு தெரியாதுங்க, நீ விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ முடிச்சு விட்டாங்க போங்க, டோட்டலாக முடிச்சு விட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம் உறுதி, இந்த Bigg Boss ex contestant versus reviewers அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் அந்த நிகழ்ச்சியை வேற மாதிரி மாத்துறதுக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் பரவுது. உண்மை என்னன்னு தெரியல. கேள்விகள்லாம் கேட்க விட்டீங்களா? கேட்க விட்டுருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லையே. ரிவ்யூவர்ஸ் அப்படி வந்து கேள்வி கேட்டாதான் இது வேற மாதிரி போயிருமே. கேட்க விட்டுருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஏழு வருடங்களாக இந்த ஷோவை பார்த்த வியூவர்ஸ் எல்லாருமே இருப்பாங்க அப்படின்னா இதோடைய ஒரு ப்ரொமோஷன் ஆரம்பிக்கிறதா கேள்விப்படுறேன். ஏழு வருடங்களாக இந்த ஷோவை வந்து பிக் பாஸை வந்து பயங்கரமாக இது பண்ணிட்டு இருக்க ஆடியன்ஸ் இருப்பாங்க அப்படின்னு. அவங்க என்னென்ன மாதிரி கேள்விகள் கேட்டாங்க, இந்த கேள்விகள் எழுதி கொடுக்கப்பட்டதா, இல்லை அவங்க மனசுல இருந்து கேட்கறதுக்கு அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அளிக்கப்பட்டதா, யார் யார் இதில் முக்கியமாக பேசுனாங்க? என்னோட கெஸிங் கரெக்டுன்னா சுரேஷ் தாத்தா அதிகமாக பேசியிருப்பார். விஷ்ணு விஷ்ணு வந்து அந்த அந்த மூடில் இருந்தால் தான் பேசுவார். ஜூலி ஜூலி பேசியிருக்க வாய்ப்பு இல்லை. வனிதாக்கா கண்டிப்பாக பேசியிருப்பாங்க, கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. சுரேஷ் தாத்தா வனிதாக்கா அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. தாமரை செல்வி அவங்க அவங்களும் அதே மாதிரி இருந்தா அந்த விஷ்ணு மாதிரி ஒரு அவங்க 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 ஃபார்ம் ஆகணும், ஃபார்ம் ஆனால் தான் அவங்க பேச ஆரம்பிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்களும் பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆடியன்ஸு கேட்குற கேள்விகள் இதில் டெலிகாஸ்ட் ஆகுதா? கண்டிப்பாக ஒரு ஆடியன்ஸாக இருந்தால் இந்த உட்காந்துருக்க பன்னெண்டு பேர்த்திட்டையும் கேட்கிற கேள்விகள் ஏகப்பட்ட கேள்விகள் இருந்திருக்கும். அந்த மாதிரி கேள்விகள் கேட்டாங்களா, அந்த கேள்விகள் டெலிகாஸ்ட் ஆகுதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு நம்பிக்கை இல்லை, அப்படியெல்லாம் ஒரு விஷயம் டெலிகாஸ்ட் ஆகும்னு நம்பிக்கை இல்லை. ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்க. அதுவே உங்களுக்கு ஆப்பாயிர போதுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். கண்ணோட்டம் முன்னோட்டம்.